சட்டமன்ற உறுப்பினரின் நிதியை பெற்று அதிமுகவினர் தரமில்லாத பள்ளி சுற்றுச்சுவர் கட்டி வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட எழுபத்தி ஐந்தாவது வார்டு சாரமேடு பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் எம்எல்ஏ நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த நிதியை கொண்டு எம்எல்ஏ மற்றும் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வராமல் அதிமுகவினர் தரமில்லாத சுற்றுச்சுவர் கட்டியதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த சிங்காநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனக்கு தெரியாமல் தரமற்ற சுற்றுச்சுவரை அதிமுகவினர் கட்டி வருவதாகவும் இதுகுறித்து ஏற்கனவே மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
அரசிலே எந்த பதவியிலும் இல்லாத அதிமுகவினுடைய நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியிலே பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்ட அந்த நிதியிலே கட்டப்படுகின்ற அந்த கட்டிடத்திற்கு அந்த பணிக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கே தகவல் தெரிவிக்காமல் அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினர் யாரோ ஒரு தனியார் ஒரு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த பணியை துவக்கி வைப்பதற்கு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அந்த நிர்வாகம் எப்படி அனுமதி கொடுத்தது? மாநகராட்சியினுடைய ஆணையாளரை நேரடியாக சந்தித்து நான் மனு கொடுத்தேன். மனு கொடுத்ததோடு மட்டுமல்ல, விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலே நான் கோரிக்கை வைத்தேன்.
இத்துடன்.